அக்கா இங்கே தண்ணி வைங்க. அக்கா அந்த மூணாவது டேபிள் தண்ணி மட்டும் வைங்கக்கா. அக்கா வேற ஏதாச்சும் வேணுமா?
கொஞ்சம் பொரியல் மட்டும் வைப்பா.
இதோ வந்துட்டேங்க, ஒரே நிமிஷம்க்கா, வந்துட்டேன் வந்துட்டேன். அண்ணா உங்களுக்கு?
தம்பி சாம்பார் எத்தனை வா.
அண்ணா ஒரே நிமிஷம்ண்ணா.
ஹலோ நேயர்களே, எப்பொழுதும் கேட்ட பாட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். அடுத்தது இந்த மழைக்கு எதமான சூப்பரான ஒரு பாட்டு உங்களுக்காக போட போறோம். எல்லாரும் வீட்டுல சேஃபா இருங்க, பாட்டை கேட்டுட்டே இருங்க.
அம்மா அம்மா பசிக்குதுமா, ஏதாவது வாங்கித்தாங்கம்மா. சார் ஏதாவது வாங்கித்தாங்க சார், பசிக்குது சார்.
ஏய் தம்பி, சாம்பார் கேட்டுனுக்கிறேன்பா ரொம்ப நேரமா.
ஆ இதோ வந்துட்டேண்ணா வந்துட்டேண்ணா.
சாம்பார் எடுத்துன்னு வா.
சார் பசிக்குது சார், ஏதாவது வாங்கித்தாங்க சார்.
ஏய், சாப்பிடும் போது தான் இப்படி வந்து கேட்பீங்களா? வேற இடம் கிடையாது உனக்கு? பா கிளம்பு, கிளம்புன்னு சொல்லிக்கிறான் போ.
உட்காருங்க. நான் பார்த்து பார்க்க படிச்ச மாதிரி இருக்கீங்க, சின்ன புள்ள மேல தண்ணி தள்ளி விடுங்களா? அறிவு இருக்கா உங்களுக்கு?
ஏய், என்ன யாரை பார்த்து அறிவு இருக்கான்னு கேக்குறா?
உன்னை பார்த்தா ஏன் கேட்குறேன்?
அவ்வளவுதான் பாத்துக்க.
கணேசா, என்ன ஒரே சத்தமா இருக்கு?
சாப்பிட்டு இருக்க சாப்பாடு வாங்கிட்டான்னு சொல்லிட்டு இப்படி சீண்டி கேக்குது.
அந்த புள்ள சாப்பாடு வேணும் தாங்க கேட்டுச்சு. இந்த ஆளை தான் இங்க இருந்தா தண்ணியை தள்ளி விட்டாருக்கா மேல.
சார், பசிக்கு சாப்பாடு கேட்ட பிள்ளை ஏன் சார் இப்படி சொல்றீங்க?
நீங்க சாப்பிட்டு இருக்கும்போது உங்ககிட்ட வந்து அப்படி கேட்டா நீங்க சும்மா இருப்பீங்களா?
சார், குழந்தை பொண்ணு சார், என்ன சார் இது இப்படி கூட தெரியாம இருங்க.
சும்மா இருங்கம்மா. என்னவோ பெரிய ஹோட்டல் நடத்துற நீ, அந்த புள்ள கேட்க உங்களுக்கு இது கிடையாது, என்ன கேக்குறீங்களா? ஏய், எவ்வளவு ஆயிடுச்சு?
நூத்தி இருபது ரூபா கொடுத்துட்டு கிளம்பு.
இந்தா இந்தா. பெரிய ஹோட்டல் நடத்துறாங்களா ஹோட்டல். இந்தா அப்படி.
என்னடா கணேசா இப்படி பேசிட்டு போறாரு?
போட்டோம் விடுக்கா, அந்த ஆளெல்லாம் சாப்பிடுறது சாப்பிட்டாங்களே கிடக்கலாம், சாப்பிட்டோம்.
பாப்பா, அடி எதனா பட்டுதாமா?
இல்லை ஆண்டி, ரொம்ப பசிக்குது ஆண்டி.
கணேசா இங்க வாப்பா.
அக்கா
முதல்ல அந்த ஆள் சாப்பிட்ட இந்த தட்டெல்லாம் முதல்ல தூக்கி போட. அதை தூக்கி போட்டு பாப்பா சாப்பிடலையாண்டா, முதல்ல சாப்பாடு எடுத்துட்டு வாடா.
இதோ வரேங்க்கா.
ஏமா நீ மட்டும் தனியா வந்த?
அம்மாக்கு உடம்பு சரியில்லை ஆண்டி.
அம்மா சாப்பிட்டாங்களா இல்லையாடி தங்கம்?
இல்லை ஆண்டி.
அம்மாவும் சாப்பிடலையா? சரிடி தங்கம், நீ சாப்பிடுங்க, நான் அம்மாக்கும் கொடுக்குறேன், நீ எடுத்துட்டு போய் அம்மா கிட்ட கொடு, சரிங்களா?
பாப்பா அந்த ஆளை பார்த்தெல்லாம் பயப்படாத, நல்லா சாப்பிடு, எதுனா வேணும்னா கேளுண்ணா. அடுத்த வாட்டி அந்த வெண்டைக்காய் முக்கம் வரட்டும், நான் பாத்துக்கிறேன் அவனை. அக்கா நான்லாம் எவ்வளோ பெரிய ரவுடின்னு தெரியாம இருக்காக்கா நீ.
குழந்தைகிட்ட இதே கடிச்சோ கடிச்சிட்டு இருக்கானே இவன். நீ சாப்பிடுமா, நீ சாப்பிடுற. கணேசா, எப்படிடா
Parcel ready. உன்னை பத்தி எனக்கு தெரியாதாக்கா? இத்தனை வருஷமா உங்ககிட்ட வேலை பார்த்துட்டு இருக்கேன், இதை கூட புரிஞ்சுக்க மாட்டேனா?
பாத்தியா, உங்க மாமா இப்படிதான். இதை எடுத்துட்டு போய் நீ அம்மா கிட்ட கொடுக்குற. இதுக்கப்புறம் உனக்கு எப்ப பசி இருந்தாலும் என்ன தேவையா இருந்தாலும் நேரா என்கிட்ட தான் வரணும். இங்க பாத்தியா, இதுதான் நம்மளுடைய கடை. இந்த இடத்துல நீ வந்து எப்ப உனக்கு உதவினாலும் என்கிட்ட தான் கேட்கணும், சரிங்களா? இதுக்கப்புறம் நீங்க யார்கிட்டயும் போய் சார் எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்லி கேட்க கூடாது, சரிங்களா? தங்கம்.
வச்சிட்டாளா? சாமான்லாம் வேற எடுத்து வைக்கணும். அக்கா என்னாச்சுக்கா, ஏன் கண்ணுலாம் கலங்கி இருக்கு?
ஒன்னும் இல்லடா, அந்த குழந்தைய பார்க்கும்போது அப்படியே என்ன பாக்குற மாதிரியே இருக்குடா கணேசா.
என்னக்கா சொல்ற?
ஆமா,
ஆன்ட்டி, எங்க அம்மா பாலும் பிஸ்கெட்டு கேட்டாங்க ஆன்ட்டி.
என்னம்மா காசு எடுத்துன்னு வந்திருக்கியா?
இல்ல ஆன்ட்டி, எங்க அம்மா நாளைக்கு தராங்களா ஆன்ட்டி?
கடனெல்லாம் கிடையாது, ஏற்கனவே வாங்கின பாக்கி இருக்கு, போ காசு வாங்கினு வா போ.
எங்க அம்மா நாளைக்கு தர்றேன்னு சொல்லியிருக்காங்க ஆன்ட்டி.
அந்த கதையே வேண்டாம் போ. ஆ உனா பையன் ஒன்று எடுத்துன்னு வந்துடுவேன், உனக்கு உங்க அம்மாவுக்கு வேற வேலையே கிடையாது. போ போ காசு வாங்கினு வா போ. போ, ஆளுங்கெல்லாம் வந்திருக்காங்க போம்மா. பழைய பாக்கி அப்படியே இருக்கு, எப்ப பார்த்தாலும் பையன் எடுத்துக்கின்னு வந்துக்கினே இருக்கீங்க.
அக்கா என்னக்கா சின்ன வயசுல இவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்திருக்க, ஆனால் உன் வாழ்க்கையில் அந்த மாதிரி யாருக்கும் நடக்கக்கூடாதுக்கா.
இன்னைக்கு பாக்குற இந்த ஹோட்டல், என்னுடைய சந்தோஷம் எல்லாமே சரி, அன்னைக்கு ஒரு நாள் நான் அந்த இடத்துக்கு போனதுனால தான் இன்னைக்கு இவ்வளவு சந்தோஷத்தோட நான் இருக்கேன்.
என்னக்கா சொல்ற?
ஆமா.
போர்டில் வச்சுட்டு தனித்தனியாக செய்யுங்க. அப்புறம் நான் மக்கள் கார் வரும்போது போங்க. இந்த மாதிரி நிற்கும் போது சரியா இருக்கும். ஹலோ, என்ன பாக்குறீங்க?
இல்ல, இங்க என்ன நடக்குது?
இங்கேயா ஜெபம் நடக்குது, ப்ரேயர் பண்றாங்க.
ஜெபம்னா என்னது?
ப்ரேயர்னா நம்ம ரொம்ப கஷ்டத்துல ரொம்ப வேதனையா இருப்பாங்கல்ல, அவங்களெல்லாம் ஏசப்பாட்ட வந்து ஜெபம் பண்ணுவாங்க. ஏசப்பா உடனே அவங்களுக்கு என்ன கேட்கறாங்களோ அவங்கள தருவாரு.
அப்ப நானும் ஜெபம் பண்ண ஏசப்பா தருவாரா எனக்கு?
கண்டிப்பா நீங்க ஜெபம் பண்ணா தருவாரு.
அப்ப நாங்களும் இங்க வரலாமா?
கண்டிப்பா வரலாம். ஆமா, நீங்க தனியா வந்திருக்கீங்களே, அம்மா எங்க?
எங்க அம்மா வீட்டுல இருக்காங்க uncle.
அப்படியா? நெக்ஸ்ட் டைம் வரும்போது நீங்க அப்பா அம்மாவோட வரீங்களா ப்ரேயருக்கு?
Okay uncle.
Okay மோ, God bless you.
Thank you uncle, bye.
Bye.
Uncle uncle ஒரு நிமிஷம்.
Praise the Lord.
Praise the Lord uncle.
உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே.
அங்கிள், அன்னைக்கு கூட நம்ம கேட்டாண்ட பேசுமே,
ஆ ஆமா ஆமா, இங்க என்ன பாப்பா கையில பைபிளோட?
நீங்க தானே அன்னைக்கு சொன்னீங்க ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா ஏசப்பாட்ட கேட்டா எல்லாமே கிடைக்கும்னு சொன்னீங்களா? அதனால நான் ப்ரேயர் பண்ண வந்திருக்கேன் அங்கிள்.
அப்படியா? சரி, என்ன பாப்பா தனியா வந்தீங்களா?
இல்ல அங்கிள், எங்க அம்மா மேல ப்ரேயர் பண்ணாங்க. நான் உங்களை பார்த்தனால நான் கீழே வந்து உங்களை பார்த்தேன் அங்கிள்.
காட் bless you மா. பாய்.
Bye uncle.
சரிக்கா, அவ்வளோ கஷ்டத்தில் இருந்துட்டு எப்படிக்கா இந்த ஹோட்டல்லாம் வச்சு இவ்வளோ சந்தோஷமா எப்படிக்கா மாறுச்சு?
ஹெப்சிபா சார் கேபினுக்கு வாங்க.
ஸ்டாஃப் மீட்டிங்கை போட்டு பேசுங்க சார். எதுவுமே ப்ராக்ரஸ் இல்லை. மேலேருந்து நம்மளுக்கு ப்ரெஷர் மேலே ப்ரெஷர் வந்துக்கிட்டே இருக்கு. அது என்னன்னு ஃபர்தராக பாருங்க.
Excuse me sir. Good morning sir.
கமின்மா. Good மார்னிங்மா.
வர சொல்லிருந்தீங்க
எதுக்கு உங்களை வர சொல்லியிருந்தேன்னா, லாஸ்ட் ஃபியூ மந்த்ஸாக எல்லாரோடைய ரிப்போர்ட்டையும் பார்த்தேன். அதில் ரெண்டு பேருடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப லோவாக இருக்குது. இப்படியே போயிட்டு இருந்தால் எம்டிகிட்ட என்னால் பதில் சொல்ல முடியாதுமா. ஸோ அதனால் நெக்ஸ்ட் மந்த்லேருந்து நீங்கள் ஆஃபீஸ் வர வேண்டாமா.
சார்
இல்லைம்மா, உங்களுக்கான salary next month full month salary credit ஆயிரும்.
சார் அப்படி சொல்லாதீங்க. என்னை நம்பி என் ஃபேமிலி இருக்கு சார். இந்த ஜாப் நம்பி தான் சார் நான் இருக்கிறேன்.
இதுக்கப்புறம் ஹெச்ஆர் ரவி சார் வந்து உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணுவார்மா.
சார் ஒன் டைம் எனக்கு சான்ஸ் கொடுங்க சார், ப்ளீஸ் சார்.
நோ சாரிம்மா.
சார் என் ஃபேமிலி நம்பி சார், இந்த ஜாப் நம்பி சார், என் ஃபேமிலி இருக்கு சார், Please sir.
சார், அது என்னன்னு பார்த்து அனுப்பிடுங்க சார். இல்லைம்மா.
யாரு நம்ம எப்சி மாதிரி தெரியுது, இங்க நான் உட்காந்துட்டு இருக்கா? என்னம்மா கண்ணு எல்லாம் கலங்கி இருக்கு, ஏதாவது பிரச்சனையா?
இதுலேருந்து நான் வேலைக்கு வர மாட்டேன்க்கா.
ஓ, இதுக்கு தான் உட்காந்து அழுதுட்டு இருக்கியா? என் மகன் கூட படிச்சு முடிச்சுட்டு ஒரு வேலை இல்லாமல் சுத்திட்டு இருக்கப்போ நீ சொல்லி தான் ஜீசஸ் கால்ஸுக்கு போனான். அங்கே போய் ப்ரேயர் மீட்டிங்லாம் அட்டன் பண்ணி இப்போ ஒரு நல்ல வேலை கிடைச்சி சந்தோஷமா தானே இருக்கான். நீ சின்ன வயசா இருக்கிறப்போ Jesus calls போய் எத்தனை அற்புதம் நடந்திருக்குன்னு என்கிட்ட சொல்லியிருக்க. இப்போ நீ போய் ஜோமன்னா ஒரு அற்புதம் நடக்காதா? போ போய் ஜோமனு. அதை விட்டுட்டு உட்காந்து அழுதுட்டு இருக்க. போமா போய் ஜோமனுமா.
ஏசப்பா, இங்க வந்து ஜெபிச்ச எத்தனோ பேருக்கு நீங்க அற்புதம் செஞ்சிருக்கீங்கப்பா. நானும் இந்த ஜீசஸ் கால்ல சின்ன வயசுலேருந்து வந்து நான் ஜெபம் பண்றேன். எல்லா காரியமும் நீங்க எனக்கு கொடுத்துருக்கீங்க. இப்போ என் குடும்பம் என்னை நம்பி இருக்கிறாங்க. எனக்கு வேலை இல்லாமல் இருக்கு. எனக்கு வேலை வேணும், நல்ல வருமானம் வேணும், எனக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதமான வழியை நீங்கள் தான் காட்டணும். கட்டாயம் எனக்கு நீங்கள் அற்புதம் செய்வீங்க ஏசப்பா. நான் நம்பிக்கையோடு இப்போ ஜெபிக்கிறேன். எனக்கு நீங்கள் அற்புதம் செய்வீராக சாமி.
உங்கள் வாழ்க்கையில் நடந்ததெல்லாம் கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்குக்கா. ஒரு பெண்ணா வந்து நீங்கள் இந்த அளவுக்கு ஜெயிச்சு வந்தது காரணம் எங்கள் ஜீசஸ் கால் போயிட்டு வந்ததுனால தான்க்கா. கிரேட்டுக்கா நீங்கள்.
சரி தம்பி, இன்னைக்கு ஜீசஸ் கால்ல ஸ்பெஷலா ஒரு மீட்டிங் இருக்கு. அந்த மீட்டிங்க்கு நான் போயிட்டு வரேன். நீ வண்டியில இருக்கிறது எல்லாத்தையுமே எடுத்துட்டு நம்ம வீட்டுக்கு வந்துரு.
சரிக்கா.
சரி தம்பி.
சரிக்கா. அக்கா ஒரு நிமிஷம், ஜீசஸ் கால் தானே போறீங்க? அப்படியே தம்பிக்கும் சேர்த்து ப்ரே பண்ணிட்டு வந்திருக்கா.
சரி.